வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசும் முன்னாடி வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபருக்கு லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி Maruti Ritz petrol VXI model sir. இதோட மாடல் பார்த்தா 2010 மாடல், 11 ரிஜிஸ்டர். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி இருக்குது sir. Single owner condition, petrol, லிட்டருக்கு 18-20 கிடைக்கும் சார் மைலேஜ். 4 டயரும் பார்த்தீங்கன்னாக்கா புது டயர் போட்டிருக்காங்க சார். வண்டி ரொம்ப தெள்ளம் தெளிவாக இருக்கும். இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, central lock, central லாக்கில் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும் சார். ரீப்ளேஸ்மெண்ட் அடி இது மாதிரி இருக்காது. கிலோமீட்டர் வந்து 85,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி தெளிவான வண்டி. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க சார். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,25,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 2,10,000 ரூபாய் ட்ரையாக பண்ணி தரேன் சார். வண்டினா பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்குது சார். வண்டி அந்தளவு நல்ல குவாலிட்டி. வண்டி நம்பரும் பார்த்தா TN 07 4005 sir. நம்பரும் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பராக இருக்கும். கூட்டும் போதும் பார்த்தா நம்பர் 9 தான் வரும் சார் உங்களுக்கு. வண்டி கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட், ரீபெயிண்ட், டச் அப் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி வந்து தெளிவாக இருக்கும் சார். புதுசாக இந்த வீடியோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கான ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது சார். ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தருவேன். ஒன்லி 2% கமிஷன் மட்டும்தான் சார் நம்மளுக்கு. கமிஷன் பேசிக் மட்டும்தான். வண்டி வந்து டேரெக்டாக கஸ்டமர் வண்டி தான் சார் எல்லாமே. வண்டி வந்து நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே இருக்குது சார். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது சார். வண்டி ரொம்ப தரமாக குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. இன்ஜின் ரூம் கண்டிஷனாக பார்த்தீங்கன்னா கூட பாருங்கள், இன்ஜின் சேஸ் நம்பர்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். வண்டி சின்ன அடிப்பாடே இருக்காது சார். வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் VXI model, லிட்டருக்கு உங்களுக்கு 17-18 சாலிடாக கிடைக்கும் சார். வெறும் 2,25,000 ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் தான் சார். நேரில் வாங்க. வண்டியும் ஓட்டி பார்த்தேன், ஓட்டுறது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. சஸ்பென்ஸ் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, engine oil service, gear box service எல்லாமே வந்து ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது சார். வண்டி நல்லா பண்ணி செலவு பண்ணியிருக்காங்க. தேவைப்படுங்க டிஸ்பிளே நம்பர் தான் கான்டெக்ட் பண்ணுங்கள் சார். வண்டி ரொம்ப ஓட்டுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையாக இருக்குது சார் வண்டி. நான் ஒரு 100 கிலோமீட்டர் தொடர்ந்து வண்டி ஓட்டிட்டு வந்தேன். ஓட்டி பார்க்கும்போது ஓட்டி பார்த்தா நான் வீடியோ பண்ணுறேன் சார். நம்ம ஒரு வண்டி செக் பண்ணிவிட்டு தான் நாங்கள் வீடியோ எடுப்பேன் நான். வண்டி அந்தளவு நான் தரமாக இருக்குது சார். மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹோண்டா அமேஸ். இதோட மாடல் பார்த்தா 2018 19 ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. TN 18 R 0630.
ஒரு டீசல் வெஹிக்கிள் சார் இது, SMT model. இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா AC, power steering, power window, centre lock, double air bag, ABS brake, alloy வீலோட வந்து சார் வண்டி உங்களுக்கு. வண்டி ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 1,14,000 கிலோமீட்டர் ஓடிக்கு சார். 1,14,000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டம். வண்டி அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. தாராளமாக 25 கிடைக்கும் சார் மைலேஜ். 20 22 சாலிட் கிடைக்கும் ஏசிலேயும் உங்களுக்கு. ரொம்ப அருமையான வண்டி. நிறைய பேர் இந்த இடம் எங்கன்னு கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். நிறைய பேர் ராணிப்பேட்டை போகிறீங்க. ராணிப்பேட்டை கிடையாது, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் SSS காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்துட்டு கால் பண்ணுங்கள் சார். வந்து கால் பண்ணுங்கள். ஆஃபீஸில் தான் நான் இருப்பேன். LOW BUDGET MANI CARS. வண்டி ஓட்டி பார்த்தா வண்டி ஓட்டுறது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. வண்டி அட்டகாசமாக இருக்குது சார். லோக்கல் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இந்த வண்டிக்கு நான் 4,50,000 லோனே பண்ணி தரேன் சார். 4,50,000 லோனே கிடைக்கும். வெளியே நீங்கள் போகிறதா பண்ணுறதா பண்ணிக்கலாம். நீங்கள் லோக்கல் 50 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா கம்பல்சரி நான் லோன் அவைலபிள் பண்ணி தரேன் சார். வண்டி ஓட்ட பிரமாதமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க. வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள். அதே பற்றி எல்லோரும் ஷேர் பண்ணி விடுங்க சார். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பின்னாடி டிக்கியில் ஜாக்கி, வீல் ஸ்பேனு, ஸ்டெப்னி எல்லாமே இருக்குது சார். வண்டிக்கு தேவையான டூல் கிட்ட அனைத்துமே இருக்குது. வண்டிக்கு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது வண்டியில். நேரில் வாங்க. இன்ஜின் ரூம் திறந்து காமிக்கணும் பாருங்கள். அவ்வளோ சுத்தமாக இருக்குது சார் வண்டி. சின்ன ஆயில் கசிவு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி அட்டகாசமாக பாருங்கள். சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நிறைய பேர் சேல்ஸ் ஆன பிறகு தான் வண்டி இருக்கான்னு கேட்குறீங்க. அதுக்காக தான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க சார். நன்றி, வணக்கம் சார்.